அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கையில் ஒரு ரூபாய் இருந்தால் அதை கொண்டே நம்முடைய இன்னல்களை போக்கி செல்வத்தை பெருக்கலாம் என்கின்றன சாஸ்திரங்கள். நம்முடைய வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ எத்தனையோ காரியங்களை செய்து விடுகிறோம். நம்முடைய செயல்களை நமது பலாபலன்களை தருகின்றன. நாம் தெரியாமலேயே செய்யும் ஒரு சில தவறுகளால் கஷ்டங்களும் வந்துவிடுகின்றன. இதற்கெல்லாம் பரிகாரங்களை நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். பண வருமானத்திற்கு ஏற்ற பரிகாரங்களை செய்வதால் மகாலட்சுமியின் அருள் தாராளமாக கிடைக்கும் என்பார்கள். அந்த வகையில் நாணய பரிகாரமும் ஒன்று. உங்களின் பொருளாதார நிலையில் முன்னேற்றத்தை நீங்க காண வேண்டுமா? அப்போ இதை செய்து பாருங்க. புதன்கிழமைகள்ல ஒரு மஞ்சள் துணியில் 5 மஞ்சள் கிழங்கு, 1 ரூபாய் நாணயம் ஒன்றை வைத்து கட்டி வீட்டின் பூஜை அறையில வைத்து விடுங்க. பிறகு குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் நெய் தீபம் ஏற்றுங்க. தீபம் தானாக அணைந்ததுமே அந்த மஞ்சள் மூட்டையை பணம் வைக்கும் பெட்டி அல்லது பீரோவில் வைத்து விடுங்க. இப்படி செய்து பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதே போல ஏலக்காய் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து வேறு வகையான பரிகாரமும் செய்யலாம். வெற்றிலை மீது 1 ரூபாய் நாணயத்தையும் விரலி மஞ்சள் ஏலக்காயை வைத்து முடிச்சு போல கட்டிக்கொள்ளுங்க. இப்போது உங்களது பிரார்த்தனையை மனதிற்குள் முழு மனதுடன் வேண்டிக் கொள்ளுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் கோயிலின் அரச மரத்தடியில் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி அந்த 1 ரூபாய் முடிச்சையும் மரத்தடியில் வைத்து விடுங்க. இப்போது மீண்டும் உங்களது எண்ணம் ஈடேற வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த முடிச்சை அங்கேயே வைத்துவிட்டு வீட்டிற்கு வந்து விடுங்க. இப்படி செய்து பாருங்க, நிச்சயமாக உங்க வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். இந்த பரிகாரத்தை நீங்க எந்த கிழமைகளையும் செய்யலாம். ஆனால் அரச மரத்தடியில் இந்த முடிச்சை மாலை 6 மணிக்குள்ளாக வைத்து விடுங்க. 6 மணிக்கு மேல் இதை செய்வது பலன் கிடைக்காது. அது மட்டுமல்ல, அந்த அரச மரம் மிகவும் பழமை வாய்ந்த மரமாக இருந்தால் மிகவும் நல்லது. இந்த மரத்தின் கீழ் நிறைய பரிகாரங்களும் செய்திருக்க வேண்டும்.
அதே போல உங்களது எந்த வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டுமானாலும் இந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து மஞ்சள் துணியில் கட்டி முடிச்சு போட்டு காணிக்கையாக கோயில் உண்டியல்ல சேர்க்கலாம். இதனால் குடும்பத்தில் சுபிட்சம் சேரும் என்பது ஐதீகம். ஸோ உங்க வீட்டில் பண வரவு அதிகரிக்க இதில் ஏதாவது ஒன்றை முழு மனதுடன் நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.